கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவை பூம்புகாரில் கிருஷ்ண தரிசனம் கண்காட்சி மற்றும் விற்பனை. கோவை டவுன்ஹால் பகுதியில் இயங்கி வரும் பூம்புகாரில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிருஷ்ண தரிசனம் கண்காட்சி மற்றும் விற்பனையகம் 4/8/25 முதல் 16/8/25 வரை துவக்கம். இக்கண்காட்சியானது காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பூம்புகார் செயல்படும். இதுகுறித்து பூம்புகாரின் மேலாளர் மாலதி கூறுகையில், கண்காட்சியில் கிருஷ்ணரின் திருவுருவம் கொண்ட பஞ்சலோகம், பித்தளை, சந்தன மரம், கருப்பு மற்றும் வெள்ளை உலோக சிலைகள், தஞ்சை ஓவியங்கள், காகிதங்கள் மற்றும் களிமண் பொம்மைகள் கொண்ட பள்ளி பொம்மைகள், துணியில் வரைந்த ஓவியங்கள் உட்பட எண்ணற்ற பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் விற்பனை செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இக்கண்காட்சியில் விற்பனைக்கு உள்ள கைவினைப் பொருட்களை கோவை மாநகர மக்கள் வாங்கி பயன்பெறுவதுடன் இக்கலைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் கைவினைஞர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பொதுமக்கள் வருகை புரிந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கிருஷ்ணர் பொம்மைகளின் விலை ரூபாய் 150 முதல் 1,40,000 வரையில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
பூம்புகார் விற்பனை நிலையம் டவுன் ஹாலில் இருக்க மேலாளர் மாலதி பேசுகிறேன். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி வரதுனால இப்போ கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு கிருஷ்ணர் சிலைகளுக்கெல்லாம் 10% தள்ளுபடி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பஞ்சலோகத்திலான சிற்பங்களும், கல்லாலான சிற்பங்கள், சந்தனத்தாலான சிற்பங்கள், பெயிண்டிங்ஸு, மண்ணாலான சிற்பங்கள், பேப்பர் மெஷாலான சிற்பங்கள், மார்பிளில் செய்த சிற்பங்கள், பிளாக் மெட்டல் செய்த சிற்பங்கள், ஒயிட் மெட்டலில் செய்த சிற்பங்கள், ரோஸ்வுட்டில் செய்த சிற்பங்கள், ஒயிட் வுட்டில் செஞ்ச சிற்பங்கள், கண்ட்ரி வுட் வேப்ப மரம், பலா மரத்தில் செஞ்ச சிற்பங்கள், அனைத்து வகையான மரங்கள்லையும் நாங்கள் வந்து சிற்பங்கள் செய்து விற்பனை செய்து வருகிறோம். இது டைரெக்டாக வந்து கைவினை கலைஞர்கள் செய்து இங்கே விற்பனைக்கு அனுப்புகிறார்கள். நாங்கள் அவங்களுக்கு டைரெக்டாக இங்கே கொள்முதல் செய்து நாங்கள் வந்து விற்பனைக்கு வைத்திருக்கோம். அவங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக இதற்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கும் மக்கள் அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.